வணக்கம் என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டங்களில் மழை வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி, கன்னியாகுமரியெல்லாம் இது வரைக்கும் இல்லாத மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் இன்னும் 2 நாள் கழிச்சு ரொம்ப அதி தீவிரமான மழைகள் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொன்று என்னன்னா, ரயில்களை எல்லாத்தையுமே ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ then மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு காத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. அதே நேரத்தில் யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் வந்து இப்போ எக்ஸாம் டைமாக இருக்கனால தயவு செய்து அனைத்து யூனிவர்சிட்டிகளும் வந்து எக்ஸாமை வந்து போஸ்ட்பாண்ட் அல்லது ஆன்லைன் முறையில் தேர்வுகளை வைக்க வேண்டும். ஏனென்றால் மழையின் காரணமாக வந்து இப்போ மாணவர்கள் வந்து இப்போ இங்கே பாருங்கள், இப்போ அப்படியே லைவ்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம இருக்கிறது மதுரை தான். மதுரையிலே நேற்று நைட்லேருந்து சரியான மழை. ஸோ யாரும் வெளியே நடக்க முடியாத அளவுக்கு ஒரு மழை பெய்வதனால் எக்ஸாம் எல்லாத்தையுமே வந்து உடனடியாக போஸ்ட்பாண்டோ அல்லது ஆன்லைன் முறை தேர்வோ வந்து நடத்துவதற்கு தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் முன்வர வேண்டும். இந்த நெல்லை மாவட்டத்துலலாம் இங்கே மதுரையில் கூட கொஞ்சம் வெளியே ஓரளவு நடக்கலாம். நெல்லையிலலாம் வீட்டை விட்டு வெளியேற முடியாது. ஏன்னா வெளியே ஃபுல்லாக தண்ணி. சென்னையில் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இப்போ மற்ற மாவட்டங்கள் இருக்குது. சென்னையை உற்று நோக்குன இந்த தமிழகமும் இந்த மீடியாவும் மற்ற மாநிலங்களில், அதாவது தென் மாவட்டங்களை கண்டுகொள்வதில்லை அப்படின்றதுக்கு இதுவே மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்குது. தயவு செய்து தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் உடனடியாக தேர்வை வந்து ஆன்லைன் முறையில் நடத்த வேண்டும் மழையின் காரணமாக என்று அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டுகோள் வைக்கின்றோம். மாணவ செல்வங்கள், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தயவு செய்து கமெண்ட் முறையில் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து என்ன ஸ்டெப்பு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுவது மக்களாக இருந்தாலும் மாணவர்கள் அதிகமாக பாதிக்கிறாங்க. ஏன்னா தேர்வு நடக்கிறதுனால, தேர்வு நடக்கக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் வரனால. ஸோ தயவு செஞ்சு அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.